திருச்சிற்றம்பலம். சிவசிவ. அன்பர்களே, கடந்த பதிவில் அற்புத திருவந்தாதியின் பாடல் 82இல் இறைவன் திருச்சடையை நயமாக வர்ணித்த காரைக்காலம்மையார் இன்று நாம் சிந்திக்க உள்ள அற்புத திருவந்தாதியின் பாடல் 83இல் சிவனார் திருமாலோடு இசைந்த கோல அழகை வர்ணிக்கும் பாங்கை கண்டு ரசிப்போமா? இப்போது பாடலை கேளுங்கள். பாடல் 83. மின்போலும் செஞ்சடையான் மாலோடும் ஈண்டு இசைந்தால் என்போலும் காண்பார்க்கு என்றேரேல் தன்போலும் பொற்குன்றும் நீலமணிக்குன்றும் தாமுடனே நிற்கின்ற போலும் நெடிது. பொதுவாக நம்முடைய சிவனாரை பெரிய வேடதாரி என்பார்கள். பல பல வேடம் புனிவதில் வல்லவர் நம் சிவபெருமான். இதை சொல்லும்படி சம்மந்த பெருமானின் பாடல் ஒன்றும் அமைந்திருப்பது நமக்கு தெரியும். என்ன பாட்டு? பல பல வேடமாகும் பரநாரிபாகன் பசுவேறும் எங்கள் பரமன் அப்படின்னு இறைவனை போற்றி பல்வேறு திருக்கோலம் கொண்டருளுபவன் என்பதை நமக்கு உணர்த்தும். அந்தந்த கோலங்களுக்கு அற்புதமான திருநாமங்களும் சோமாஸ்கந்தர், நடராஜ பெருமான், சந்திரசேகர், இப்படி இன்ன இன்ன பிற. எப்படி உமை அம்மையை தன்னிலே இடப்பகுதியாக கொண்டு மாதுருபாகன் அர்த்தநாரீஸ்வரன் என பெயர் பூண்டாரோ அதே போல திருமாலை இடப்பாகத்திலே கொண்ட கோலம் கேசவார்த்தர் என்றும் சங்கர நாராயணர் திருக்கோலம் என்றும் போற்றப்படும். இக்கோலத்தை சங்கரன் கோயில் எனும் திருத்தலத்தில் தனி சந்நிதியில் நாம் தரிசிக்கலாம். அக்கோலத்தில் ஒரு பக்கம் சிவனுக்குரிய செஞ்சடையும் மறுபக்கம் கருங்குழலும் காணப்படும். இப்படிப்பட்ட கோலத்தை நம் காரைக்கால் அம்மையார் நினைந்து உருகுகிறார். இறைவனது பல வகை திருக்கோலங்களையும் அங்கங்களையும் அவர்தம் பராக்கிரமங்களையும் அருள் விளையாடல்களையும் எண்ணி எண்ணி இன்புறுவது அடியார்களின் இயல்பு. நம் மனத்தின் இயல்பு அலைப்பாயும் தன்மை உடையது. கண்டதையும் நினைத்து நினைத்து இன்ப துன்பம், பொறாமை, போட்டி, அசூயை என அலைப்புறும் மனம் அது. அதைத்தான் ஔவையார் சொல்லுவார், மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம் என்று. இந்த மனத்தை நல்ல விஷயங்களை நோக்கி மடைமாற்றம் செய்தால் எப்பொழுதும் இன்ப நிலைதானே வரும். அதனால்தான் காரைக்கால் அம்மையார் போன்ற அருளாளர்கள் நமக்கு இப்படி இறைவனின் திருக்கோலங்களையெல்லாம் காட்டித் தருகிறார்கள். மனம் அப்போதுதான் தெய்வீக வட்டத்துக்குள்ளேயே உலவும். இறைவன் எங்கும் வியாபகமாக இருந்தாலும் அவனை நினைப்பூட்டும் கோயில்கள், விக்கிரகங்கள் நம் போன்ற பக்குவம் குறைந்த உயிர்களை இறைவனோடு உயிர்ப்பித்து வைத்திருக்கும். இப்போ அப்படி ஒரு கோலத்தை நினைவிலே கொண்டு நாம் ஏதோ கேள்வி கேட்டது போலும் அக்காரைக்கால் அம்மையார் ஒரு பாவனையை ஏற்படுத்தி பாடலை பாடுகிறார். அதுதான் முதலடி. மின் போலும் செஞ்சடையான் மாலோடு மீண்டு இசைந்தால் என் போலும் காண்பார்க்கு என்பீரேல். இந்த மீண்டுங்கிற வார்த்தை எதற்கு என்றால், திருமாலை தன்னிடத்தே தோற்றுவித்து அவனுக்கு காத்தல் தொழிலை தந்தான். இப்போது யாவரும் காணும் வகையில் வடிவில் அவனோடு ஒன்றிணைந்து சங்கர நாராயண திருக்கோலம் காட்டுகிறான். அதை நாம் புரிந்து கொள்ளும் வகையில் உலகியல் உவமை கொண்டு வர்ணிக்கிறார். எப்படி? மேருமலையை பொன்மலை என்று சொல்வார்கள். சிவனார் பொன்னார் மேனியன் ஆதலால் அவன் பொன் குன்று போல காட்சி தருகிறானாம். திருமாலோ நீல வண்ணக் கண்ணன். அவன் திருமேனிக்கு நீல மணியை உவமை கூறுவார்கள். பரிபாடல் என்ற நூலிலே சொல்லுகிறார், மண்ணோடு மணியாய் உருவினவை நின்னது திகழ ஒளி சிறப்பிருள் திருமணி என புகழும். அந்த பரிபாடலில் முதல் பாட்டு திருமாலை பற்றியது. அதில் ஒரு பாடல், எரிமலர் சினைய கண்ணை பூவை விரிமலர் புரையும் மேனியை என தொடங்கும். அதில் திருமாலை எப்படி வர்ணிக்கிறார் ஆசிரியர் என்றால், தாமரையை ஒத்த கண்களையும் காயாம்பு போன்ற நீலமேனியினாய் இருக்கிறார் என்று சொல்லும். இப்போ பொற்குன்றமும் நீலமணி குன்றமும் அம்மை சொல்வது போல இணைந்து நின்றால் எப்படி இருக்கும்? ஒன்றுக்கொன்று நல்ல கான்ட்ராஸ்டான வண்ணங்களாதலால் இரண்டுமே நன்றாக சிறந்து அழகாக காணப்படும் இல்லையா? அப்படி சங்கரநாராயண வடிவம் காட்சிப்படுகிறது. இவ்விருவரும் உயர்ந்து ஓங்கி நிற்கும்போது இரு குன்றுகள் ஓங்கி உயர்ந்து நிற்பது போன்ற எழில் காட்சி தோன்றும். மேருமலையும் நீலகிரி மலையும் இணைந்த தோற்றம் உலகிலே இல்லாதது இல்லையா? அதனால் இது இல் பொருள் உவமை அணி. இந்த அணியை அழகாக அமைத்திருக்கிறார் நம்முடைய காரைக்கால் அம்மையார். பொதுவாக உலக இலக்கியங்களிலே ஓமான உவமேயங்களை நிலைமாற்றி கூறுதல் உண்டு. உதாரணமாக, புலி போல பாய்ந்தான் என்றால் ஒரு உயர்திணை மனிதனை அஃறிணை புலிக்கு உவமையாக சொல்லுதல் உண்டு. இது விபரீத உவமை என சொல்லப்படும். எனவே உலகப் பொருள்களில் உண்மையில் உயர்ந்திருப்பது உவமையே. ஆனால் இறை இலக்கியங்களில் உவமேயமாகிய இறைவனே உண்மையில் உயர்ந்து நிற்பது. பொற்குன்றை சிவனுக்கு உவமையாகச் சொல்கிறார். ஆனால் உவமை சொல்லப்படும் பொருளை விட உவமேயமாக வந்த பொருளை உயர்ந்தது. இப்படி காரைக்கால் அம்மையார் இந்த பாடலிலே நயம் புரைய பாடிய அரியர்த்த உருவத்தை சிறப்பித்து இது ரசிக்கத்தக்கது. திருச்சிற்றம்பலம்.